தந்திரமாய் யோசிக்கிறவர்களிடத்தில் பிசாசு வருவான். அல்லேலூயா. அந்த வசனங்களை வாசிப்போம். ஆதியாகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது எப்படி இருந்துச்சா? தந்திரமுடையதாய் இருந்தது. அல்லேலூயா. அப்ப தந்திரமா யோசிக்கிறவங்க இடத்துல என்ன இருக்குது? பிசாசு உள்ள இருக்கிறான். அல்லேலூயா. சபைகளுக்குள்ள ஊழியத்துக்குள்ள எப்படி நம்ம தந்திரமா யோசிச்சு எதையாவது பண்ணணும்னு நினைச்சா அவனுக்குள்ள என்ன இருக்கு? பிசாசு இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பவும் ஏதாவது ஒண்ணு தந்திரமா, ஏன்னா பிசாசு அப்படிதான் தந்திரமா யோசிச்சு வந்து ஏவாளை என்ன பண்ணுது? வஞ்சித்து விட்டது. அல்லேலூயா. அப்ப நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகக்கூடாதுன்னு சொன்னா நீங்க என்ன பண்ண? சாத்தானுக்கு இடம் கொடுக்க கூடாது. தந்திரமான யோசனைகளை என்ன பண்ணக்கூடாது? நம்ம செய்ய கூடாது. அல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய சமூகத்துல அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள்னு வசனம் சொல்லுது. அல்லேலூயா. எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கும் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து ஆலோசித்து செபித்து தேவனுடைய உறுதியும் அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைச்சாதான் நம்ம அந்த காரியத்தை என்ன பண்ணணும்?